அனைவருக்கும் வணக்கம். முன்னாள் முதல்வர் Jayalalithaa வின் போயஸ் இல்லத்திற்கு இன்று காலை சென்ற Jayalalithaa வின் அண்ணன் மகள் Deepa, அவரது கணவர் மாதவன் ஆகிய இருவருக்கும் அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. மேலும் செய்தி சேகரிக்க சென்றிருந்த செய்தியாளர்கள் மீதும் போயஸ் கார்டனில் இருந்த தனியார் செக்யூரிட்டிகள் தாக்குதல் நடத்தி கேமராக்களை சேதப்படுத்தியுள்ளதாக புகார் தெரிவித்துள்ளனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மேலும் போயஸ் தோட்டத்திலிருந்து தன்னை அடித்து விரட்டி விட்டதாக கண்ணீர் மல்க பேட்டியளித்த Deepa, பணத்திற்காக சொந்த அத்தையான Jayalalithaa வை எனது சகோதரர் தீபக்கும் சசிகலாவுடன் சேர்ந்து கொன்றுவிட்டார். போயஸ் தோட்ட இல்லத்திற்கு Deepak அழைத்ததால் தான் நான் வந்தேன். Jayalalithaa படத்திற்கு பூஜை செய்ய வருமாறு Deepak என்னை திட்டமிட்டு அழைத்து சசிகலாவின் ஆட்களுடன் சேர்ந்து சதி செய்து என்னை போயஸ் இல்லத்திற்கு வர வைத்து ஏதோ செய்ய பார்த்தனர். தமிழகத்தில் நடப்பது ஆட்சியே கிடையாது. உடனடியாக இந்த ஆட்சியை கலைக்க வேண்டும். என் கணவர் மாதவனையும் கொல்ல முயற்சி நடந்தது என பகீர் கிளப்பியுள்ளார். Jayalalithaa மரணத்தின் மர்மங்கள் எப்போதுதான் விலகப் போகிறதோ? நன்றி.